இப்ப அடுத்து புதன் ராகு பார்த்தாச்சு, சந்திரன் ராகு.
ம். செம்ம காம்பினேஷன்.
இது செம காம்பினேஷன் இல்லையா
இல்லை, இப்போ ஒருத்தர் போட்டாரு, கரெக்டாக நீங்கள் போட்டீங்க. ஆரி ஆர்மின்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. சந்திரன் ராகு காம்பினேஷன்.
சார்? இந்த சந்திரன் ராகு ஒரு காமெடியா பேசணுமா, இவனுங்க லவ் பண்ணாங்கன்னு வச்சுக்கங்களேன், செம்ம விடுவானுங்க சார் டைலாக், பயங்கரமா கமிட்மெண்ட் கொடுப்பாங்க பாருங்க. இவங்கள மாதிரி கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது. எமோஷனலிஸ்ட் இவங்க, எமோஷன் வந்து அதிகமான எமோஷனலிஸ்ட்.
ஓகே.
இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் ஒரு இடத்துல இருக்குன்னா கண்டிப்பா அவர்களுக்கு பிபி இருக்கும். சந்திரன் என்பது ரத்த ஓட்டம்,
ம்.
ராகு என்பது அதை தூண்டும். அதிகமான ரத்த ஓட்டம், ரொம்ப ஸ்பீடா வேலை பார்ப்பாங்க. அதான் சொன்னேன், இவனுங்க லவ் பண்ணிட்டாங்கன்னா தெரிஞ்சோ தெரியலையோ செய்ய முடியுமோ முடியாத கமிட்மெண்ட்டை போட்டே இருப்பாங்க. அதுலதான் போய் இவனுங்க சிக்குவாங்க. தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுத்து தேவையில்லாம எமோஷன் ஆகி மாட்டிப்பாங்க.
சந்திரன் ராகு எத்தனை பேர் இருக்கீங்க? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் போட்டிருக்கீங்க, பார்ப்போம். சொல்லுங்க.
இந்த சந்திரன் ராகு மகர லக்னக்காரன், ஏழாம் இடத்ததிபதி சந்திரன்.
ம்.
கண்டிப்பா பொண்டாட்டிட்ட மாட்டிட்டே இருப்பாங்க. ஒய்ஃபா இருந்தா தேவையில்லாத ஏதோ ஒரு எமோஷனல் ஃபீல் கொடுத்து மாட்டிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச இந்த சுக்கிரன் ராகு தான் இந்த ரொம்ப லவ் டைலாக்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா இப்படிலாம் இருக்கும். ஆனா சந்திரன் ராகு எமோஷனலா அதே லவ் டைலாக் சொல்லுவாங்க, உண்மை போலயே நம்புற மாதிரி பேசுறவங்க. இது ஒரு அருமையான காம்பினேஷன். சந்திரன் என்பவன் மனோகாரகன். தேவையில்லாத விஷயத்த, நடக்கவே இயலாத ஒரு விஷயத்த நடந்து விட்டதாக நம்பி பயந்துப்பாங்க.
சூப்பர், அருமையான விளக்கங்க.
இது நடக்கவே போகாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஆனா அவன் மனம் ஓடும், அவன் தாட் ஓடிட்டே இருக்கும். இந்த தாட் ஓடுறத நீங்க ராகுவை பொறுத்த வரையும் சார், ராகு வந்து ஒரு பெரிய ஆக்சில், ஒரு பெரிய சக்கரம். அதுல நீங்க எதை போடுறீங்களோ அதுல அது ஃபாஸ்டா சுத்தும். இப்ப அதுல எடுத்து போய் மனத்தை போட்டாச்சுன்னா இது ரொம்ப சிம்பிளா எடுத்துங்க.
ம்.
ராகு என்பது ஒரு பெரிய ஆக்சில், ஒரு பெரிய சுத்து, ஒரு பெரிய சக்தி மையம்.
ம். ம்.
அது ஃபாஸ்டா ஓடிட்டே இருக்கும்.
ம்.
அதுல நீங்க எதை போடுறீங்களோ அதை பெருசு பண்ணிடும்.
ம்.
கிரைண்டர்ல வடை பருப்பு போட்டா வடையா வரும், இட்லிக்கு மாவாட்டினீங்கன்னா இட்லியா வரும், அப்படிதானே? அது போலதான் அது சுத்திட்டே இருக்கும்.
கரெக்ட்.
அதுக்கு தெரியாது நீங்க என்ன போடுறீங்களோ அதுல மனத்தை எடுத்து போய் போட்டாங்க உங்களுடைய கர்மா. அதாவது கர்மானா திருப்பி சொல்றேன், நீங்க தயவு செய்து ராங்கா இந்த போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியத்து கதைகள்லாம் என்கிட்ட வரக்கூடாது. அப்போ கர்மா என்பது it is your construction, உங்களுடைய கட்டமைப்பு. நீங்கள் எப்படி பிறப்பெடுத்திருக்கிறீர்களோ, என்ன விதமான தன்மையில் பிறப்பெடுத்திருக்கிறீர்களோ அந்த விதமான தன்மையை சொல்வதுதான் கர்மா. அந்த கர்மால உங்களுக்கு தீர்மானிக்கப்பட்ட விஷயம் you are emotionalist.
இதுக்கு என்னதான் சொல்யூஷனு?
சொல்யூஷன் நம்ம அப்புறமா வருவோம். இப்போ முதல்ல விஷயங்கள் காம்பினேஷன் சொல்லிட்டே வருவோம்.
காம்பினேஷன்.
இப்போ இந்த சந்திரன் ராகு இந்த மாதிரியான அமைப்பு. ஆனால் நல்ல ஜாலியான ஆட்கள், போற போக்கிலே பிட்ட போட்டு போவாங்க அப்படியே.
சந்திரன் ராகு ஒருத்தருக்கு ஆரி போட்டு சிரிச்சு ஸ்மைலி போட்டிருக்காரு. நீங்க சொன்னது கரெக்டாக இருக்கு சார்.
சூரியன் ராகு.
அடுத்து.